வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அருமையான படைப்பு. கவிதை கல்லுக்குள் ஈரமுண்டு. கவிதை கல்லுக்குள் ஈரமுண்டு. கல்லுக்குள் ஈரமுண்டு சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை. உருகி பாசமாகும் சிலர் இன்று உண்மையற்று போகிறார்கள். இரத்த உறவுகள் பல இருந்தும் இடுக்கண் வரும்போது ஓடி வந்து உதவி செய்ய ஒருவரில்லை. அன்னையின் மடி ஆறுதலாம், அப்பாவின் தோள் உறுதுணையாம். யாருண்டு பூமியிலே? அன்பான மனிதர்கள் ஆழ்கடலில் கண்டெடுக்கும் அழகான முத்துக்கள். தேவையுடன் நாடி வரும் தேவையுள்ள மனிதர்களோ ஏராளம் ஏராளம். பொய் சொல்லும் மனிதர்களோ பொங்கும் கடல் அலை போல் தாராளம் தாராளம். சுகபோக வாழ்க்கைக்கு சொத்துக்கள் சேர்ப்பதில் எதையும் செய்யும் மனிதர்கள் ஏராளம் ஏராளம். பாவம் ஏழையின் வாழ்வில் ஏணிப்படிகள் எப்போதும் சறுக்கிறதே. கல்லுக்குள் ஈரமுண்டு சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை. உருகி பாசமாகும் சிலர் இன்று உண்மையற்று போகிறார்கள். கல்லுக்குள் ஈரமுண்டு சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை. இரத்த உறவுகள் பல இருந்தும் இடுக்கண் வரும்போது ஓடி வந்து உதவி செய்ய ஒருவரில்லை. அன்னையின் மடி ஆறுதலாம், அப்பாவின் தோள் உறுதுணையாம். யாருண்டு இந்த பூமியிலே? அன்பான மனிதர்கள் ஆழ்கடலில் கண்டெடுத்த அழகான முத்துக்கள். தேவையுடன் நாடி வரும் தேவையுள்ள மனிதர்களோ இன்று ஏராளம் ஏராளம். பொய் சொல்லும் மனிதர்களோ பொங்கும் கடல் போல் தாராளம் தாராளம். சுகபோக வாழ்க்கைக்கு சொத்துக்கள் சேர்ப்பதில் எதையும் செய்யும் மனிதர்கள் இன்று ஏராளம் ஏராளம். பாவம் ஏழையின் வாழ்வில் ஏணிப்படிகள் எப்போதும் சறுக்கிறதே. கல்லுக்குள் ஈரமுண்டு சிலர் நெஞ்சுக்குள் ஈரமில்லை. நன்றி அன்பான கவிதை பிரியர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அன்புடன் உற்சாகப்படுத்தப்படுகின்றீர்கள். முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.